ஒரு டப்பாவை பிரிக்க முடியுதா உங்களால்?
நான் பிரிச்சாச்சுப்பா. அதுல பிரிக்கிறதுக்குள்ள பிரிக்க முடியுதாவாம் பாருங்க.
ஆ, இது என்னன்னு பார்த்தா என்ன வெள்ளை பேப்பரில் பொதிஞ்சிருக்குதே, அது என்னது?
ம் என்னன்னு இது என்னன்னு பார்த்தாக்க பன் இல்லம்மா, இதுக்கு பேர் தான் பர்கர்.
பன்னு. ஆ, நல்லா பர்கர். இதெல்லாம் யார் கண்டுபிடிச்ச அந்த பர்கரு பீஸா இதெல்லாம் என்ன?
ஏதாவது திங்கிற திங்கிறவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, நமக்கு என்ன.
ஆமாம், என்ன ரெண்டே ரெண்டு பண்ணு தானங்க இது.
ம்
உண்மையை சொல்ல போனால் பன் பண்ணு கடையில் காய்கறி இருக்கும், எடுத்து பார்த்துருவோமா?
ரெண்டு பன்னுக்கு இடையில என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க. ஆ அதை அப்புறம் திருப்பி செட் பண்ண முடியாது.
என்னத்தை செக் பண்ண முடியாது. பண்ணு கடையில் ஒரு பச்சை மிளகா இருக்குது, ரெண்டு தக்காளி இருக்குது, ரெண்டு காந்தாரி இருக்குது, சீஸ் வச்சுருப்பா, அவ்வளோ அவ்வளோதே.
சீஸ் வச்சிருக்கிறாங்க வையி நல்லா என்ன இப்படியா?
இது ஒரு பன்னு, இதை வந்து பர்கரு.
ம் இதுக்கு பேர் வந்து பர்கர். நாங்க ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க, நாங்க ஒரு பேக் ஹோம் அப்படின்ற இடத்துக்கு போனோம். உள்ள எப்படியும் பர்கர் இருக்கும்னு அவன் தான் கூட்டிட்டு போனான் பிரகதி. நாங்க உள்ள போய் உட்காந்து பார்த்தாக்கா அங்க பார்த்தா வெறும் ஸ்வீட் ஐட்டம்ஸா இருக்கும்னு சொல்லி சொல்லவும் அவன் என்ன சாப்பிட்டான், குனாஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சாப்பிட்டேன். அது ரொம்ப
யாரோட பேரெல்லாம் தூக்கி வச்சிடுறாங்கடாப்பா.
அப்ப அந்த சாப்பிடும்போது அது ரொம்ப இனிப்பா இருக்குது, எனக்கு இது வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா சரி ரைட்டுன்னு வெளியில வந்து எதிர்த்தாப்புல தான் இருந்துச்சு இந்த பர்கர் ஹவுஸ். அந்த பர்கர் ஹவுஸ்க்குள்ள போயிட்டு இதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த எதிர்த்த கடைக்காரங்க நாங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு இறங்குறோம் பார்த்தீங்களா, அவங்க பார்த்துட்டு தான் நினைப்பாங்க இது நல்லா கடை கடையா ஏறி இறங்கு போல இருக்கே, வீட்டுல ஒன்றும் சமைக்காதுங்க போல இருக்கேன்னு நினைச்சிருப்பாங்க அவங்க.
நினைக்கிறவங்க நினைக்கட்டும். இன்னொன்று குனாப்பாங்கிறது வந்து ஆ குனாஃபாஸ் என்னமோ ஒரு ஆசு.
ம் குனாப்பா இல்ல குனாஃபா. ஆ ம்
அது வந்து நம்ம இடியப்பத்தில் தேங்காய் பாலை ஊற்றி தின்ன மாதிரி இருக்கும் போலங்க ஒரு டேஸ்ட்டு.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஒரு வாய் நான் டேஸ்ட்டு பார்த்தேன். என் லைஃப்பில் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். எங்கள் முத்து இன்றைக்கி தான் பார்த்துருக்காங்க. என்ன தம்பி இப்போ பதினாலு வயசுலேயே பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க அதோட டேஸ்ட்டெல்லாம். அது இப்போ அவன் என்ன சொல்கிறேன்னா, பிறந்துட்டா சின்ன விலையாக இருக்கும்போதே டேஸ்ட்டெல்லாம் பார்த்துக்கணும்.
கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதுக்கு விலை கூடி போயிருமா, அப்ப அப்ப சாப்பிடுறதுக்கு நம்ம ரொம்ப பயப்படுவோமா.
லாஸ்ட் ஆ
இப்ப சின்ன விலையா இருக்கும்போதே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டேன்.
ரெண்டாவது இப்போ சாப்பிட்டுட்டோம்னா கொஞ்சம் நம்ம பின்னு பிறகுல காசு இல்லாத ஒரு கட்டாயம்லாம் வரும். இப்போவே இப்படி இப்படி இருக்கிற மாதிரியே இருப்போம்னு சொல்ல முடியாது. இதை விட வசதி கூடலாம், வசதி குறையலாம், ஒன்றுமே இல்லாமல் ஆகலாம். அந்த டைமில் நம்ம இதெல்லாம் ஆரம்பத்தில் நம்ம தின்னதானேன்னு தின்னதானேன்னு சலுப்பாயிருமா.
நாங்க இதெல்லாம் தின்னு பழகிட்டோம்பான்னு சொல்லிக்கலாம் பாத்தீங்களா.
பிரகதி இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஏடா இந்த மாதிரி தின்னு பார்த்துட்டு இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம்டான்னு சொன்னதுக்கு இந்த எக்ஸாம்பிளை எனக்கு திருப்பி கொடுத்தேன்.
ம்
இப்படியும் தோசையை திருப்பி போடலாமான்னு. பார்த்தீங்களா? இந்த பீஸாவெல்லாம் நாங்கள் இப்போ வரைக்குமே எங்களுக்கு பிடிக்காதுங்க, நாங்கள் திங்கவும் மாட்டோம். யார் யார்? நானும் என் புருஷனும்.
திங்க மாட்டோம் திங்க மாட்டோம்னு வீட்டுல முட்டு வாங்கிட்டு போறீங்களே, யாருக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பிரகதி தான்.
இல்லை இல்லை இது பார்த்தீங்கன்னா ஒன்று தானே வாங்கியிருக்கோம்.
ம் ஆனா இந்த பிரகதி நிதினை கூட்டு போனாக்க நமக்கு செலவே இருக்காதுங்க.
ஒன்றே ஒன்று நம்ம செல்லக்குட்டிக்கு, சின்னவனுக்கு.
நிதினை கூட்டிட்டு கடைக்கு போனோம்னாலும் ஹாஸ்பிட்டல் போனோம்னாலும் எங்க போனாலும் ஏதாவது டீ சாப்பிடுவோமா, ஆஹ் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆ
ஏடா ஏதாச்சும் சாப்பிடுவோமா, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோமா, ஆஹ் வேண்டாம் வேண்டாம் வீட்டுக்கு போயிடுவோம். பார்சல் வாங்குவோமா, வேண்டாம் வீட்டுக்கு போயிடுவோம். அப்படியே முடிச்ச கையோட அவன் தனியா போகும்போது சாப்பிட்றானோ சாப்பிடலையோ அது தெய்வத்துக்கு தான் தெரியும்.
அப்போ காசு வாங்கிட்டு போகணும்ல நம்மக்கிட்ட, அதுவும் கிடையாதுல்ல.
ஆமா, ஆனா எங்க கூட வரும்போது அவன் சாப்பிடவே மாட்டான். ஆனா பிரகதியை கூட்டிட்டு போனா நமக்கு நல்ல செலவு.
அதுதான்.
எல்லா கடையிலும் ஏறிட்டு வந்துருக்கான். இந்த கடையில இது அவன் விட்டு கேட்கிற ஒரு டெக்னிக் இருக்கு, இந்த கடையில புதுசா ஒண்ணு இருக்கும், அதை நீங்க சாப்பிட்டு இருக்கீங்களா, சாப்பிடாம இருக்க கூடாதுப்பா, வாங்கப்பா போவோம்னு வாங்கி அவன் தான் திம்பியான்.
ஆ கேட்டுட்டு தின்னு முடிச்சுட்டு என்ன சொல்லுவேன், சொன்னா கேட்குறீங்களா, அடங்குறீங்களா, லைட்டு போட்டு ஒரு கடை இருந்துடக்கூடாதுன்னு.
ம் அப்ப நேற்று வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு இருப்பா, இதை காமிச்சுக்கிறேன்.
இதை எடுத்து கொடுத்துட்டு வாங்க அவனுக்கு. அவன் ரொம்ப நேரம் பாவம் பயவுல எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இது வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இது வந்து இதுதான் ஸ்மார்ட் வாட்ச் தான். ஓகேவா? என்னம்மா
நல்லா காமிக்கிற வெறும் லைட்டாக தெரிச்சு அதை எந்திரிச்சு காமிச்சேன்.
அந்த ஸ்மார்ட் வாட்ச் தான் இது. வந்து பட்டன் சிஸ்டம். இருமா திருப்புறேன்.
ஆ ஆ அப்படி வைங்க, இப்படி வைங்க.
ம்
ஆ பார்த்தீங்களா? Okay done.
Okay, இது வந்து பட்டன் சிஸ்டம் தாங்க. நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
இதுக்கான விளக்கத்தை நான் அப்புறம் சொல்கிறேன். இதை தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு வாங்க. தம்பி பாவம் இது பண்ணிக்கிட்டு இருக்கியா.
கொடுத்துட்டு வந்துடவா? சரி காமிமா.
ஆ நான் இந்த பக்கம் அதாவது எ ஒம்பது மணி ஸ்கூலுக்கு தம்பியை எட்டரை எட்டு மணி வரை தூங்க விடுறீங்களே, இது நல்ல பழக்கமா? நேரத்தில் எந்திரிக்க கூடாதான்னு கேட்டீங்க. அந்த உறவுகளுக்காக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஏங்க, ஆம்பளை பிள்ளைங்க சாகுற வரைக்கும் கல்யாணமெல்லாம் பண்ணிட்டா வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க.
அது பிள்ளையா இருந்தா ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சாகுற வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கணும்.
அப்படி கிடையாது. இந்த ஸ்டாண்டர்ட் இருந்துருங்க, வச்சிருவோம்.
ம் ஏன்னா நான் அப்படித்தான் நினைச்சேன். ஏன்னா நான் அப்படித்தான் இருந்தேன். நான் வந்து படிக்கிற காலத்துலயும் சரி, படிப்பு முடிச்சுட்டு நாங்க லவ் பண்ண காலத்துலயும் சரி, நான் வந்து பட்ட கஷ்டம் உண்மையிலே எங்க குடும்பத்துக்கே நல்லா தெரியும். நான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டதுனால இப்போ நல்லா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் கஷ்டப்பட்டதுனால எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிற மாதிரி நான் நினைச்சேன். என்னன்னா சரி நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், சரி நம்ம பிள்ளைங்க வந்து சரி எப்படி வாழ்நாள் ஃபுல்லா அவங்க வந்து உழைச்சி அவங்க குடும்பத்துக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் அப்படியே உழைச்சி தான் ஆகணும். அந்த கட்டத்து இப்போ இருக்கிற லைஃப் அவங்க சின்ன பிள்ளை லைஃப் ஃப்ரீயா இருக்கட்டுமே, ஃப்ரீயா அவங்க பாட்டுக்கு இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான், வேற ஒன்று. ஆனால் எக்ஸாம் டைம், ஏன்னா இதே பார்த்தீங்கன்னா பிரகதி மட்டும்தான் இப்படி. இதே நிதினை பார்த்தீங்கன்னா லீவ் சமயத்தில் மட்டும்தான், ஒரு எக்ஸாம் சமயமா இருக்கட்டும், இல்லை ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் இருக்கட்டும், டக்குன்னு இங்கே ஒரு பத்து மணி வரைக்கும் படிச்சவன் பெங்களூர்ல காலேஜ் அவனுக்கு எட்டு மணிக்கு தொடங்கிடுது. அப்போ அவன் ஏ ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஆகணும் அவனோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு போறதுக்கு. அப்போ ஆறரைக்கெல்லாம் அவன் கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரி ஆறரைக்கு எந்திரிச்சிடறான், அவன் காலேஜ் போயிடுறான், வந்துடுறான். மத்தியானம் வரைக்கும் தான் அவனுக்கு கிளாஸ், வந்துட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறான், செய்யறான். ஓகே, அந்த மாதிரி
அதாவது இந்த ஒம்பது மணிக்கு ஸ்கூல் லைஃப் வந்து ஒரு நைன்த்து டென்த்து வரைக்கும் தான் இருக்கும். இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து ஏழு மணிக்கெல்லாம் இங்கே ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். எங்கே சேர்த்து விட்டாலும் சரி எட்டு எட்டரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு, எட்டு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிற ஒரு சூழ்நிலை வரும்.
போயிடணும்.
அந்த டைமில் பிள்ளைங்க நேரத்தில் தான் எந்திரிப்பாங்க. ஸோ கிடைக்கிற சான்ஸை மிஸ் பண்ணிக்காமல் அந்த லைஃப்பை அவங்க என்ஜாய் பண்ணிக்கட்டுமே, தூங்கட்டுமே, இதனால ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு நான் தூங்க விட்டுறேன். எட்டரை மணிக்கு எந்திரிச்சு பிள்ளை ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னால் நம்ம அடிக்கலாம். எங்கள் பிள்ளைங்க அந்த மாதிரி வாயிலே வந்தது கிடையாது. அது மாதிரி பரீட்சையிலையும் கோட்டை விட்டுட்டு வந்தால் நம்ம திட்டலாம், அதுக்கும் வேலை கிடையாது. இங்கே ஒரு கெட்ட பழக்கத்துக்கு பழகி இருந்து சண்டை போட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த விஷயமும் கிடையாது. எங்க ரெண்டு பிள்ளைங்களும் சொர்க்க தங்கமா வளருதுங்க. அதுக்காக
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி அப்படின்னு.
இன்னொன்னு நிதினு இங்க வீட்டுல இருக்கும்போது பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கூட தூங்கியிருக்காரு. அது வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலன்னா அவர் உடம்புக்கு ஹெல்த்துக்கு கேடுதான். அதனால நீங்க சொல்றீங்க. இருந்தாலும் அவர் எந்திரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பா எந்திரிச்சு போய்கிட்டு தான் இருந்தாரு. அவர் பக்கத்து இந்த தூக்கத்தினால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு எங்களுக்கு தோணுச்சு. அதனால நாங்க தூங்க விட்டுறோம், ஒன்றும் தப்பு இல்லை. எட்டு மணிக்கு எட்டரை ஸ்கூ ஒன்பது மணி ஸ்கூலுக்கு எட்டு மணிக்கு எந்திரிச்சாலும் அவங்க பிள்ளைங்க எந்திரிச்சு சமைக்க போறது கிடையாது, ஒன்றும் பண்ண போறது கிடையாது. பல்லு தேய்ச்சிட்டு சத்த நேரம் உட்காந்துருந்துட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. எப்படி நம்ம ஆறு மணிக்கே நாங்கள் எழுப்பி விட்டாலும் எங்கள் பிள்ளைங்க காலை சாப்பாடு ரெண்டு இட்லி தான், பிரகதி மட்டும் மூணு இட்லி சாப்பிடுவாருன்னு வச்சுக்கோங்க. அது ரெகுலராக நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஸ்கூலுக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தொல்லை இல்லை. அதனால நாங்கள் லேட்டாகவே எந்திரிக்க விடுறது. புருஷ அடக்கமே நான் லேட்டாக தான் எந்திரிக்க சொல்கிறேன். காரணம் என்னன்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ இருக்கிற மாதிரி நீ நம்ம பின்னாடி எப்படி இருப்போம்னு சொல்ல முடியாது.
ஏங்க இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு நமக்கு எப்படின்னு தெரியாது.
இருக்கிற லைஃப்பை
ஆனா நான் மனசுல எங்களை நாங்க நினைக்கவே மாட்டேன். நான் நினைக்கிறது என்னன்னா பசங்களை தான். பசங்க என்னன்னு கேட்டாக்க இன்னும் அவங்க வந்து காலையில நேரத்துல எந்திரிச்சு அவங்க வாழ்க்கைக்காக ஓடுற காலம் குறுகல் தான். இன்னும் எப்படி அவங்க லைஃபுக்காக ஒரு வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், இல்ல பிசினஸ் மேனா இருக்கட்டும், தொழில் தொடங்குறவங்களா இருக்கட்டும், எந்த ஜாபுக்கு போறவங்களா இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள எந்திரிக்கணும், குறிப்பிட்ட டயத்துக்குள்ள படுத்தணும். இந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு மெஷின் லைஃபுக்கு வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நாள்லயே. அது வரைக்கும் ஃப்ரீயா இருக்கட்டுமே தான்.
ஃப்ரீயாக இருக்கட்டும். இப்போ பொம்பளை பிள்ளைங்களா இருக்கட்டும், அந்த பத்தாம் கிளாஸ் வரைக்கும் தான் கொஞ்சம் பிள்ளைங்க, ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் தான் பிள்ளைங்க கொஞ்சம் ஜாலியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பத்தாம் கிளாஸுக்கு படி படி படிங்கணும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படி படின்னு மார்க் எடுக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அது காலேஜ் லைஃபுக்கு ஓடணும். இந்த இடத்துலயே நம்ம இருக்கிறதுக்கு பத்தாது. நீ ஏழு மணிக்கு எந்திரி, ஆறு மணிக்கு எந்திரி, அஞ்சு மணிக்கு எந்திரி, எந்திரிச்சு நீ வேலையை பாரு, அதை பாருன்னு டார்ச்சர் கொடுத்தோம்னா கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணது
அது மட்டுமா அவங்க அது மட்டுமா சந்திக்கிறாங்க? அவங்க குழந்தைங்க போற இடத்துல வர்ற இடத்துக்குள்ள வர்ற சிக்கல்களையும் சிரமத்துகளையும் பொம்பளை பிள்ளைங்க சந்திக்கிறாங்க.
அதனால நம்ம பேரண்ட்ஸ் நம்ம தான் கொஞ்சம் ஈவு சோவை விட்டு கொடுத்து போகணுங்க. அது நம்ம வீட்லேயுமே அஞ்சு மணிக்கே எந்திரின்னு டார்ச்சர் பண்ணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அந்த பிள்ளைங்க என்ன பண்ண போகுதுங்க? ஆனால் எட்டு மணிக்கு போகிற ஸ்கூலுக்கு ஏழரைக்கு எந்திரிச்சா என்னதான் தப்புன்னு நான் கேட்குறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக தெரியலங்க. தப்பாக இருந்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கண்டிச்சு வளர்க்கணும்னா அது உங்கள் விருப்பம், நீங்கள் கண்டிச்சு வளர்த்துக்கோங்க. எங்கள் பிள்ளைகளை கண்டிச்சு அடித்து வளர்க்கக்கூடிய ஒரு தொந்தரவும் எங்கள் பிள்ளைங்க எங்களுக்கு செய்யலை. நல்ல முறையில் தான் போய்கிட்டு இருக்கு. இப்படியே போகட்டும், போகிற காலம் வரைக்கும் போகட்டும். ஓகேங்களா? நன்றி.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
முடிய நீங்கள் அதுக்கு இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, பிள்ளை ஒழுக்கத்தை பாரு முடி வெட்டாமல் வச்சிருக்காங்கன்னு. முடி வளர்த்தவங்க எல்லாம் ஒழுக்கக்கேடு கெட்டவங்க கிடையாதுங்க. முடி வளர்க்குறவங்க அவங்களுக்கு சந்தோஷம், அதனால வளர்க்குறாங்க. அது ஒரு சந்தோஷம் தீரும்போது அந்த முடியை அவங்களே வெட்டிக்குவாங்க. இப்போ எங்க நிதின்லாம் இவ்வளோ தூரம் வளர்த்துருந்தான், அப்போ அவனுக்கு அது அந்த அந்த ஒரு ஸ்டைல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனா வெட்டிக்கிட்டான். அவனை நாங்கள் வெட்டுன்னு சொல்ல கிடையாது, ஏன்டா வளர்த்தேன்னு கேட்க கிடையாது. அவன் அவனோட விருப்பம், அவன் செய்யறது செய்யட்டும்னு அவங்க அப்பா விட்டுட்டாங்க. அவங்க அப்பா விட்டனால அப்பாவுக்கே தெரியும் போது அம்மாவுக்கு என்ன, சரி இருக்கட்டும். அந்த தலையை சீப்பு கூட போட மாட்டேங்கிறாங்க நம்ம பிள்ளைங்க. என் பிள்ளைங்க மட்டும் கிடையாது, கேரளாவுல பகுதி பிள்ளைங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
பல பிள்ளைங்க நிறைய தமிழ்நாட்டிலுமே இப்ப நிறைய பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏன்னா அதாவது அது வந்து அவங்களுடைய ஓன் அவங்களுடைய சுதந்திரம். அந்த சுதந்திரத்துல நம்ம கைக்கூடாது. தேவையில்லாமல் அவங்க ஏதாவது தப்பான வழிக்கு போயிடக்கூடாதுன்னு தான் நம்ம அவங்கள திருத்தி கொண்டு வரணுமே தவிர, அவங்க கரெக்டா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம அவங்கள தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாம இருந்து ஒதுங்கி நின்று பார்த்தாலே நமக்கு அது போதும் தான் நாங்க நினைக்கிறோம்.
இப்ப பதினெட்டு வயசுல ஒரு பையனுக்கு நீங்க காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்து அந்த பையன் பத்து நாள் கழிச்சு எப்ப செலவுக்கு காசு இருக்கான்னு கேட்கும்போது அந்த ஆயிரம் அப்படியே இருக்குன்னு சொல்ற எந்த பிள்ளை உங்க கையில இருக்கு? எங்க பிள்ளை இருக்குங்க. அப்ப அப்படி இருக்கும் இருக்கு அதாவது நீங்க இந்த மாதிரி சொன்னதுக்கு சொல்றேன், அப்படி இருக்கிற பிள்ளைங்க வந்து ஏறு.
ஐயா அந்த விட நிறைய பிள்ளை நல்ல பிள்ளை எல்லாம் நீ வேறன்ட்டு.
அது மாதிரி எங்க பிள்ளைங்க அப்படி இருக்கும்போது அதை நம்ம பெருமையா தான், நாங்க பெருமையா தான் நினைக்கிறோம். நம்ம வந்து எங்க வீட்டுக்காரர் என் பிள்ளைய அடிச்சது கிடையாது, கண்டிச்சது கிடையாது. அவங்க உங்க ரூடுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இவர் போறாரு. ஏன்னா என் அவங்க பிள்ளைங்க என்னடி ஆசைப்படுறாங்க, சாப்பிட்றது ஆசைப்படுறாங்க, அந்த முடி வளர்க்குறது ஆசைப்படுறாங்க, வேற எதுமா நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட கேட்குது, அவங்க சொந்த இஷ்டத்துக்கு செய்யட்டும். மூத்த வேலை இந்த ட்ரெஸ் வாங்கித்தாங்க அந்த ட்ரெஸ் வாங்கித்தாங்கன்னு எங்களை தொந்தரவு பண்ணது கிடையாது. பிரகதியுமே விசேஷ தேதிக்கெல்லாம் ட்ரெஸ் கேட்க மாட்டான். எப்பயாவது தோணுன்னா ஒரு ட்ரெஸ் அவங்க ஃப்ரெண்டுகளாம் எடுத்தா கேட்பாரே தவிர, ஒரு பிள்ளை செலவாளியா இருந்தா ஒரு பிள்ளை சிக்கனாலியா தான் இருக்கும். அந்த மாதிரி எங்க பிரகதி சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் செலவாளி தான். நிதினா அது கூட கிடையாது. இப்படியே இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இது வரைக்கும் நம்ம கூண்டுக்குள்ளே இருந்துட்டாங்க, இப்பதான் வெளிப்பட்ட இடத்துக்கு போயிருக்காங்க. இனிமேல் எப்படிங்கிறதா நமக்கு தெரியணும். நம்ம நம்ம கூட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க ஆசைப்படி நம்ம நடந்துக்குவோம். முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நிறைவேற்றி கொடுப்போம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஆஹ் நீங்க அதை கடைபிடிக்கிறதும் கடைபிடிக்காததும் உங்களோட விருப்பம். ஆனா எங்க பிள்ளைங்களை எங்க இஷ்டப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க வாழ வைக்கிறோம். ஓகே, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. கூலி படத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம். நாங்க பார்த்து வந்துட்டோம். அடுத்து லைவ் கிளம்புறதுக்காக நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? ஆ சரி, ஓகேங்க.
ரைட் ரைட், பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.